Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடச்சி ஊற்றின முட்டை குழம்பும் தோசையும் தான் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி வெங்காயம்லாம் போட்டுட்டேன், வதங்கிட்டுருக்கு. இப்போ மசாலா ஆட் பண்ணிவிட்டு முட்டை உடச்சி ஊற்றி ரெடி பண்ணணும். மசாலாலாம் ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து குழம்பு மிளகாத்தூளும் ஜீரகத்தூளும் மல்லித்தூளும், நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, சால்ட்டு, மஞ்சத்தூள், அவ்வளோதான். இதில் எல்லாமே தேவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ நான் வந்து ரெட் சில்லி இதெல்லாம் ஆட் பண்ணுறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள்லேயே காரம் இருக்கும். ஸோ அதனால் எங்களுக்கு இதுவே போதும். நீங்கள் இந்த இதுதான் என்னோடய சிம்பிளான குட்டி கிச்சன். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம முட்டை போட்டுக்கலாம். முட்டை வந்து அப்படியே கலக்கக்கூடாது, அப்படியே முழுசு முழுசாக அப்படியே நம்ம போட்டு விடணும், உடச்சி ஊற்றிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். இதை வந்து கலக்கக்கூடாது, அப்படியே நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம் சிம்மிலேயே. நம்மளோட குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம். அவ்வளோதான். இது வந்து அப்படியே பீஸ் பீஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் கலக்காமல் மூடி வைக்கணும். தோசையில் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திலையும் நல்லாயிருக்கும். இங்கே நம்ம தோசையும் ரெடி ஆகிட்டாங்க.
அவ்வளோதான், நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதுதான் என்னோடய ஸ்டைலில் நான் வைப்பேன். எல்லாத்துக்கும் சூட் ஆகிற மாதிரி நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்வீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுதான் எங்களுடைய நைட்டு சாப்பாடு. தோசை முட்டை குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கொண்டு போய் கொடுத்துடலாம் இப்போ நம்ம.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய நைட் ரொட்டீன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.